கிபி பன்னிரண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சோழப் பேரரசு ஒரு மாபெரும் ஆலமரம் போல பரந்து விரிந்திருந்தாலும் சில புதிய சவால்களை சந்தித்துக் கொண்டிருந்தது. மன்னர்களின் கவனம் ஆலயப் பணிகளிலும் வடக்கில் மேலை சாளுக்கியர்களுடனான தொடர்ச்சியான போர்களிலும் சிதற நேர்ந்த ஒரு காலகட்டம் அது. இத்தகைய சூழலில்தான் சோழப் பேரரசுக்கு மீண்டும் புத்துயிர் ஊட்டவும் அதன் பாரம்பரிய பெருமைகளை மீட்டெடுக்கவும் அரியணையில் அமர்ந்தான் ஒரு வீரன், சாளுக்கிய சோழ வம்சத்து இரண்டாம் மன்னன் விக்கிரம சோழன், கிபி ஆயிரத்து நூற்றி பதினெட்டு முதல் ஆயிரத்து நூற்றி முப்பத்தைந்து வரை. இவன் ஒரு சாதாரண இளவரசன் அல்ல. தனது பாட்டனான பேரரசன் முதலாம் ராஜேந்திர சோழனின் வீரத்தையும் தந்தையான முதலாம் குலோத்துங்க சோழனின் நிர்வாகத் திறமையையும் ஒருங்கே பெற்றிருந்தவன். விக்கிரமனின் இளமைக்காலம் அரியணைக்கு நேரடியாக இட்டுச் செல்லவில்லை. இவனது தந்தை சாளுக்கிய சோழ வம்சத்து முதலாம் மன்னன் முதலாம் குலோத்துங்கன் தன் ஆட்சியின் இறுதிக் காலத்தில் தில்லை சிற்றம்பலத்தானின் பொற்கோயில் திருப்பணியில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். அதே சமயம் சோழர்களின் வடக்கெல்லை பாதுகாப்பு அரணான கீழை சாளுக்கிய தேசமான வேங்கி மண்டலத்தில் சில அரசியல் குழப்பங்கள் எழுந்தன. சோழர்களின் மேலாதிக்கத்தை நிலைநாட்டவும் அங்கே அமைதியை நிலைநிறுத்தவும் குலோத்துங்கன் தன் திறமையான மகனான விக்கிரமனை இளவரசனாக வேங்கி மண்டலத்தின் பிரதிநிதியாக அனுப்பி வைத்தான். வேங்கி மண்டலத்தில் இளவரசன் விக்கிரமன் பல ஆண்டுகள் திறம்பட ஆட்சி செய்தான். அங்கு நிலவிய எதிர்ப்புகளை அடக்கி சோழர்களின் கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்தினான். நிர்வாகத் திறமையையும் போர்க்குணத்தையும் ஒரே நேரத்தில் வளர்த்துக் கொண்டான். அங்கே அவரது புகழ் பரவத் தொடங்கியது. தனது தந்தையின் மறைவுக்குப் பிறகு கிபி ஆயிரத்து நூற்றி பதினெட்டாம் ஆண்டு வேங்கி மண்டலத்தில் இருந்து தஞ்சைக்கு திரும்பி சோழ அரியணையை ஏற்றான். இவரது அரியணை ஏற்றம் சோழப் பேரரசில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியது. விக்கிரம சோழனின் தனிப்பட்ட வாழ்வும் குடும்பமும் அவரது ஆட்சிக்கு ஒரு பலமாக அமைந்தது. இவரது பட்டத்து அரசியாக முகையூர் அழகிய மணவாளினி அம்மையார் திகழ்ந்தார். இவர்களுக்கு இரண்டாம் குலோத்துங்கன் என்றொரு மகனும் இருந்தான். இந்த மகன் பின்னாளில் சோழப் பேரரசை திறம்பட ஆட்சி செய்தான். விக்கிரம சோழனின் குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் அமைதியாகவும் வாரிசுரிமை சிக்கல்கள் இன்றியும் இருந்தது. இது இவன் தனது கவனத்தை பேரரசின் நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பில் செலுத்த வழிவகுத்தது. ஒரு நல்ல குடும்ப ஆதரவுடன் ஆட்சி செய்ததால் உள்நாட்டு பூசல்களின்றி பேரரசு ஸ்திரத்தன்மையுடன் இருந்தது.
விக்கிரம சோழன் அரியணை ஏறிய போது சோழ பேரரசு வடக்கிலும் மேற்கிலும் பல சவால்களை சந்தித்தது. இவன் பெரும்பாலும் சோழ பேரரசின் நிலப்பரப்பை உறுதிப்படுத்துவதிலும் எதிரிகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை மீட்பதிலும் கவனம் செலுத்தினான். இவரது தந்தை குலோத்துங்கனின் ஆட்சியில் நடந்த கலிங்கப் போருக்குப் பிறகு கலிங்கத்தின் மீதான சோழர் செல்வாக்கு சற்று குறைந்திருந்தது. விக்கிரம சோழன் வடக்கே வேங்கி மண்டலத்திலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் சோழர் மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்தினான். குறிப்பாக தெலுங்குச் சோழர்கள் மற்றும் வெலநாண்டுச் சோழர்களின் கிளர்ச்சிகளை அடக்கி அவர்களை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தான். இவரது கல்வெட்டுகள் வடதிசை வாழ்முனை கலங்க அவுணரை துரத்தி வெற்றிக்கொடி நாட்டினான் என்று இவரது வடக்கு நோக்கிய படையெடுப்புகளை குறிக்கின்றன. இது வேங்கிப் பகுதியில் சோழர் அதிகாரத்தை உறுதிப்படுத்தும் பணியையே முதன்மையாக குறிக்கிறது. சோழர்களுக்கும் மேலை சாளுக்கியர்களுக்கும் இடையே பல தலைமுறைகளாக பகை நீடித்து வந்தது. விக்கிரம சோழன் ஆட்சியில் மேலை சாளுக்கிய மன்னர்களான ஆறாம் விக்ரமாதித்தன் மற்றும் அவரது மகன் மூன்றாம் சோமேஸ்வரன் ஆகியோர் சோழர்களின் வடமேற்கு பகுதிகளை தொடர்ந்து அச்சுறுத்தினர். குறிப்பாக சோழர்களின் கட்டுப்பாட்டில் தெற்கு கர்நாடகாவில் உள்ள கங்கபாடி மற்றும் நுளம்பபாடி போன்ற பகுதிகளை மீட்டெடுக்க சாளுக்கியர்கள் முயன்றனர். விக்கிரமன் தன் பலம் வாய்ந்த படைகளுடன் அவர்களை திறம்பட எதிர்கொண்டான். அவன் சாளுக்கியர்களை பல போர்க்களங்களில் முறியடித்து சோழர் எல்லைகளை பாதுகாத்தான். தன்கோன் மேலை சளுக்கரை சீறி அடக்கினான் என்று கல்வெட்டுகள் இவரது வெற்றியை பறைசாற்றுகின்றன. இவன் இழந்த பகுதிகளை மீட்பதிலும் தனது பேரரசின் நிலப்பரப்பை நிலைநிறுத்துவதிலும் பெரும் வெற்றி பெற்றான். சோழர்களின் பாரம்பரிய மேலாதிக்கம் பாண்டியர்கள் மற்றும் சேரர்கள் மீது தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட்டது. விக்கிரம சோழன் இவர்களை தன் கட்டுக்குள் வைத்திருந்தான். உள்நாட்டில் எந்த கிளர்ச்சியும் நிகழாதவாறு பார்த்துக் கொண்டான். இவரது போர் வெற்றிகளால் சோழர்களின் நிலப்பரப்பு மேலும் உறுதிப்படுத்தப்பட்டது. இது இவரது ஆட்சி நிலைபெற பெரும் உதவியாக இருந்தது. விக்கிரம சோழன் ஒரு வீரம் செறிந்த போர் வீரன் மட்டுமல்ல, ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட சிறந்த நிர்வாகியும் கூட. இவன் தனது மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டான். இவரது ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய மக்கள் நலத்திட்டங்கள் இவனை மக்கள் மன்னன் ஆக்கின. வரிச் சலுகைகள் மற்றும் பொருளாதாரம். விக்கிரம சோழன் தனது குடிமக்களுக்கு தாராளமான வரி சலுகைகளை வழங்கினான். குறிப்பாக பல ஆண்டுகளுக்குப் பிறகு சோழ பேரரசில் ஏற்பட்ட அமைதியான சூழல் வணிக வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. விவசாயம் சோழர்களின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருந்ததால் நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துவதிலும் பராமரிப்பதிலும் இவன் தனி கவனம் செலுத்தினான்.
ஆறுகளை தூர்வாருதல், குளங்களை தூய்மைப்படுத்துதல், புதிய பாசனக் கால்வாய்களை அமைத்தல் போன்ற பணிகளை மேற்கொண்டான். இவரது கல்வெட்டுகளில் விவசாயம் செழித்து மக்கள் வளம் பெற்று வாழ்ந்தனர் என்பதற்கான குறிப்புகள் உள்ளன. நெல் உற்பத்தி கணிசமாக உயர்ந்து உணவுப் பற்றாக்குறை இல்லாமல் போனது. பொதுப்பணித் திட்டங்கள், சாலைகள் முறையாக பராமரிக்கப்பட்டு மக்கள் தடையின்றி பயணிக்கவும், வணிகர்கள் தங்கள் பொருட்களை ஓரிடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு கொண்டு செல்லவும் உதவின. இவரது ஆட்சியில் உள்நாட்டு வணிகம் பெருகியது. இது பேரரசின் கருவூலத்தை நிரப்ப உதவியது. விக்கிரம சோழன் ஒரு தீவிர சிவபக்தன். கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலைக்கு இவன் அளித்த முக்கியத்துவம் இன்றும் வரலாற்றில் பேசப்படுகிறது. இவன் கட்டிய அல்லது திருப்பணி செய்த கோயில்கள் பல, அவற்றில் மிக முக்கியமானது சிதம்பரம் நடராஜர் கோயில். சோழர்களின் ஆன்மீக மையமாகவும் கலை பெருமையின் உச்சமாகவும் திகழ்ந்தது. இவன் தனது முன்னோர்களான முதலாம் பராந்தக சோழன், நடராஜர் கோயிலுக்கு முதலில் பொற்கூரை வேய்ந்தவன் மற்றும் முதலாம் குலோத்துங்கன் ஆகியோரின் திருப்பணிகளைத் தொடர்ந்து கோயிலின் ராஜகோபுரங்கள், மதில் சுவர்கள், மண்டபங்கள் ஆகியவற்றையும் புனரமைத்தான். இந்த கோயில் பணி விக்கிரம சோழனின் ஆழ்ந்த பக்தி, கலை ஆர்வம் மற்றும் மக்களின் ஆன்மீக தேவைகளுக்கு இவன் அளித்த முக்கியத்துவம் ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. இது இவரது ஆட்சிக் காலத்தின் ஒரு முக்கிய வரலாற்று நிகழ்வாகும். இன்றும் இதன் பெருமைகள் பேசப்படுகின்றன. விக்கிரம சோழன் தனது அசாதாரணமான சாதனைகளுக்காகவும் சிறப்பான குணங்களுக்காகவும் பல பட்டங்களை பெற்றான். ஒவ்வொரு பட்டமும் அவரது ஆளுமையின் ஒரு அம்சத்தை பிரதிபலித்தது. தியாகசமுத்திரம், அதாவது தியாகக் கடல். இவன் தனது மக்களின் நலனுக்காகவும், குறிப்பாக சிதம்பரம் நடராஜர் கோயில் திருப்பணிக்காகவும் தனது செல்வத்தை செலவிட்டதால் இந்த பெயரை பெற்றான். தியாகத்தில் சமுத்திரம் போல பரந்தவன் என்று இவரது பெருங்கொடைத்தன்மை போற்றப்பட்டது. அகளங்கன், அதாவது குற்றமற்றவன். இவரது நேர்மையான, நீதியான ஆட்சியை போற்றும் விதமாக இந்த பெயர் வழங்கப்பட்டது. எந்தவித களங்கமும் இல்லாத தூய மனம் படைத்தவன் என்பதை இது குறிக்கிறது. தியாக வினோதன், தியாகங்களில் மகிழ்பவன். தனது தான தர்மங்களில் இவன் மகிழ்ச்சி கண்டான் என்பதை இது காட்டுகிறது. விக்கிரம சோழதேவர், இது இவரது பெயருடன் இணைந்து ஒரு பொதுவான மரியாதைக்குரிய பட்டம். மாலவன், திருமாலின் மற்றொரு பெயர். இவன் ஒரு தீவிர சிவபக்தனாக இருந்தாலும் இவனுக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டது இவரது பெருமைகளை குறிக்கும் ஒரு புகழ்ச்சிப் பெயராகும். பல சோழ மன்னர்கள் சைவ சமயத்தவராக இருந்தாலும் பிற தெய்வங்களையும் போற்றினர் என்பதை இது காட்டுகிறது. கோனேரின்மை கொண்டான். இந்த பட்டம் பல சோழ மன்னர்களுக்கு உண்டு.
நிலம் அல்லது மக்கள் நலன் சார்ந்த ஆணைகளை பிறப்பிக்கும் போது பயன்படுத்தப்படும் ஒரு பட்டப்பெயர் இது. இவரது ஆணைகள் அனைத்தும் நீதியாகவும் மக்கள் நலன் சார்ந்தவையாகவும் இருந்தன என்பதை இது உணர்த்துகிறது. விக்கிரம சோழனின் ஆட்சி சோழப் பேரரசில் ஒரு புதிய ஒளிக்கீற்றை பரப்பியது. இவன் தனது முன்னோர்களின் புகழை தக்க வைத்துக் கொண்டதுடன் இழந்த பகுதிகளில் சோழர் அதிகாரத்தை மீண்டும் நிலைநிறுத்தி பேரரசின் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தினான். இவரது மக்கள் நலத்திட்டங்கள், அமைதியான சூழல் மற்றும் சிதம்பரம் கோயில் திருப்பணி ஆகியவை இவரது ஆட்சியை பொற்காலமாக மாற்றின. இவரது காலம் சோழர்களின் பெருமையை மீண்டும் நிலைநிறுத்திய ஒரு சகாப்தமாக வரலாற்றில் நிலைத்து நிற்கிறது. இவன் சாளுக்கிய சோழ வம்சத்து மூன்றாம் வாரிசாகிய தன் மகன் இரண்டாம் குலோத்துங்கனுக்கு ஒரு வலிமையான செழிப்பான பேரரசை விட்டுச் சென்றான். சோழப் பேரரசின் புகழ் மீண்டும் உச்சத்தை நோக்கி பயணிக்கத் தொடங்கியது.